வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சங்குப்பூ பற்றி பார்க்கலாம். சங்குப்பூ பார்த்திங்கன்னா ரெண்டு கலரில் இருக்குது, ப்ளூ அண்ட் ஊதா. இது பார்த்திங்கன்னா இதனோட விதை வந்து இப்படி தான் இருக்கும். இனி என்னோடய டீ வச்சு நான் குடித்தேன். ஸோ இதை வந்து குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள், நான் எப்படி இது டீ வச்சேன் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இதனோட செடி நிறையா இருந்துச்சு. ஸோ ப்ளூ கலரில் பூ இருந்தது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு தேவையான அளவுக்கு ஒரு பூ வந்து பொறிச்சிட்டேன். இப்போ இதை நம்ம வந்து குடிக்கிறதுனால நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி வந்து உணவு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த உணவில் வந்து சர்க்கரை அதாவது கண்டிப்பாக இருக்கும், கார்போஹைட்ரேட். அதனால் வந்து நமக்கு என்ன ஆகும்னா சர்க்கரை அளவு அதிகரிக்கும். அதை வந்து இந்த டீ நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்லா கண்ட்ரோலாக வச்சுக்கும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக வச்சுக்கிறதுக்கு இந்த டீ வந்து நீங்கள் அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ப்ளூ ஆன்டி ஆக்சிடென்ட் அது அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு அந்த க்ளோனஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கும். பாருங்கள், இப்போ தேவையான அளவுக்கு பூ வந்து பொறிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பூ வந்து தண்ணியில் லைட்டாக ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து டீ வைக்கலாம். நிறைய பேர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக, ரொம்ப மன சோர்வாக ஃபீலிங்காக இருக்கிற டைமில் வந்து இந்த டீ வந்து யூஸ் பண்ணி குடிப்பாங்க. அப்படி குடித்தாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நிறையா. இது வந்து நம்ம வாஷ் பண்ணியாச்சு. நம்ம மூளையில் வந்து ஹாப்பி ஹார்மோன் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது. ஆக்சுவலி அந்த ஹார்மோனை வந்து இந்த டீ குடிக்கிறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்குங்களாமா. அதனால தான் இந்த டீயை குடித்தா வந்து நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த பூவை நீங்கள் உள்ளே போட்டுட்டு இதில் கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நம்ம இப்போது கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு வீக்லி அட்லீஸ்ட் 2 டைம்ஸ் அது வந்து நீங்கள் இந்த சங்குப்பூ டீ வந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்பு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறையா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களும் வந்து இந்த டீயை வந்து அடிக்கடி எடுத்துக்குவாங்க. ஏன்னா நம்மளுடைய கொலஸ்ட்ராலை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் போயிட்டு ரிமூவ் பண்ணிடும். இப்போ வந்து நம்ம இதயம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாருங்கள், ப்ளூ கலர் வந்துருச்சுங்களா? இது கூட லைட்டாக கொஞ்சம் ஹனி சேர்த்துட்டு நம்ம டீயை சாப்பிடலாம். நான் வீக்லி 2 டைம்ஸ் இல்லைன்னா 3 டைம்ஸ் வந்து கண்டிப்பாக இந்த டீ சாப்பிடுவேன். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இந்த பூ இருக்கிறதுனால நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் உடம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. Thank you.